நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
அங்கே பிறகுல்லம்மா
பிறை குலமா
பிள்ளை தன்னை வளர்த்து வாராரே.
ஏ பேரோ வைத்து பிறை குலமா பிள்ளைதானே வளர்த்து
வளர்த்து வாராரே. ஒரு மகனே திருமகனே மகனே வல்லரக நாளை ஒரு வண்ணமாக அவனை பொழுது போற வேணியாக வளர்த்து வேறோ நாளையிலே. எப்பா என் ஒரு மகனே திருமகனே செல்ல மகனே வல்லரக்கா.
ஏ தங்க மகனே வல்லரக்க.
நம்முடைய குழந்தை வல்லரக்கனுக்கும் அப்பா இல்லை.
ஆமா, அவனுக்கு தாயும் நாமல் தான், தந்தையும் நாமல் தான்,
குருகுலத்து பாடங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானும்
ஆசிரியரும் நாமல் தான்.
சரி,
எல்லாமே அவனுக்கு நாம தான்
சரி, என்ன?
ஏன்னா ஆசிரியர் டியூஷன் எடுக்க நேரம் ஆயிட்டு, அதனால நாங்க வரங்க அரை மணி நேரம் லேட் ஆயிட்டு.
சரி,
அந்த ஆசிரியர் ஆசிரியர்கிட்ட சொல்லியாச்சு, அரை மணி நேரம் முன்னாடியே பிள்ளைய விட்டுறணும்.
என்று பார்.
ஆமா.
என்ன?
அஞ்சரைக்கே கிளம்பணுன்றது ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பிள்ளைகளையும் அனுப்ப வேண்டியிருக்குல்ல, அதனால தான்.
சரி, ஏ கண்டிப்பா அனுப்பணும்ல.
ஏமா நம்மளை நம்பி அறுபது பிள்ளைங்களை அனுப்புறாங்க, அதுக்கு பாதுகாப்பு நம்ம தான்.
சரி, ஏ நீங்க பாதுகாப்பு கொடுங்கம்மா, அரை மணி நேரத்துக்கு முன்னே கட்டி கொடுங்க.
சரி, உங்களாலதான் லேட்டு, உங்க பஸ் வரலாம் லேட்டு.
எங்க ஃப்ரீ பஸ்லாம் வரல, லேஸ்ட் கிடையாது.
பாதாள உலகத்துல
சரி,
சரி,
வல்லரக்கனோ ராஜா வீட்டு குழந்தைகள் அல்லவா
ஆமா, குழந்தை இன்றைக்கு ஓர் வளர்த்தி நாளைக்கு ஓர் வளர்த்தியாக வளர்ந்து வருகிறது.
சாஸ்தா வந்தாச்சு,
வந்தாச்சு.
சரி,
ஏன்னா கதை அவர் கதை ஓடிக்கிட்டு இருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுது.
அங்கே ஒரு வயது இரு வயது மூன்றே வயதாச்சு மூன்றே நல்லா வயது பாலன் வல்லரகு குடியரங்கி காதை கொத்தி காதை கொத்தி கடுக்க நீட்டு சர மாலையிட்டு நான்காவது வயது பாலகந்தா வல்லரகு நடந்தோடி விளையாடுவான். ஐந்தாவது வயது அரிச்சுவடி படித்துவாரா. ஆறாவது வயது சுவடி படித்துவாரா. ஏழாவது வயது ஒன்றை வென்றான் பொய்படிக்கோ. எட்டாவது வயது ஒற்றை வித்தை படித்துவாரா. ஒன்பதாம் வயது உலகமெல்லாம் அறிந்தார். பத்தாவது வயது பத்தாவது வயது
பத்தாவது வயதினிலே பத்தாவது வயதினிலே பல கணக்கோ தான் படித்தாரே.
பலகணக்கோ தான் படித்தார்.
ஆனை கற்றோ குதிரை கற்றோ பல பரித்த தொழில் படித்த பல்லளவு சலம்போ தொழில் மாய வித்தை காய வித்தை மந்திரமோ தந்திரம் வசக்கி வித்தை பாடங்கள் அத்தனையோ படித்தானையா அத்தனையோ படித்தானையா ஆனாலகே
அத்தனையோ படித்தானையா, அத்தனையோ படித்தானையா, ஆனழகே வல்லரகே.
போ போ போ. பிள்ளைகள் பிறந்திட்டாலும் போதாது,
சரி.
சரி.
நல்ல பிள்ளைகளா இருக்கணும்.
ஆமா, நான்கு எழுத்து படித்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
நல்ல பிள்ளைன்னா சைஸா பெட்டி மாதிரி இருக்கணும்னு சொல்ல வரலாமா?
சரி.
நாலு எழுத்து ஆய கலைகள் அறுபத்தி நான்கு பிள்ளைகள் படிக்கணும்.
சரி.
ஆமா,
ஆனா அவனா ஈனா ஈயனா
ஏ பி சி டி.
நீங்க என்ன சொல்ல போறீங்க? அங்க ஓ இங்கு இச்சி இஞ்சி வேண்டாங்க, சும்மா நெஞ்ச கறிக்கு.
இக்கு இச்சி இச்சோட நின்று வச்சு, இக்கு இங்கு இச்சி இட்டு அதோட நின்று வச்சு நாலு எழுத்து வந்துட்டு இக்கு இங்கு இச்சி இட்டு நாலு எழுத்தாமா அஞ்சு எழுத்து.
அது மூணு எழுத்து. பிரப பார்த்தா தான் மூணு, அது நாலு எழுத்துமா?
ஆமா.
ஏன்னா பிரப பார்த்தா தான் மூணு எழுத்து வரும்.
ஓஹோ.
ஆ
ஆய கலைகள் அறுபத்தி நான்கை கற்றுணர்ந்து வருகிறான் இந்த வல்லரக்கன்.
சரி, பாலகன் வல்லரக்கன்.
சரி.
நான்கு வேதம், அறுபத்தி நான்கு கலை காணியங்கள்,
ஆறு சாஸ்திரங்கள்,
தொண்ணூ
தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள், நூத்தி எட்டு ஆகமங்கள்.
நூத்தி இரண்டு தர்மங்கள், நூத்தி எட்டு ஆகமங்கள்.
சரி.
ஆகமங்கள்னா படிப்பு.
ஆமா,
ஆ
படிப்பு எக்கச்சக்கமான படிப்பு படிச்சா
எக்க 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 எக்கச்சக்கமான படிப்பு படிக்கிறார்.
எம் ஏம்மா இப்பெல்லாம் எக்க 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 முடியலாமா?
படித்தான் இந்த வல்லரக்கன்.
நாக்கு பரண்டு போகுது.
ஓஹோ.
ஆ
ஆமா, அப்ப வயசானவங்களுக்கு பிறலத்தான் செய்யும்.
ஆமா, அப்புறம் அப்புறம் என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய? ஆய கலைகள் அறுபத்தி நான்கை கற்றுணர்ந்து வருகிறான் வல்லரக்கன்.
சரி.
சரி.
இப்படி படித்து வரக்கூடிய காலத்தில் வல்லரக்கனுக்கோ வயது பத்து.
காலத்தில் ஆமா பத்து வயதாச்சு.
தாயாகப்பட்ட பிரம்மகன்னியை பார்த்து கேட்டா வல்லரக்கன்,
கேட்டாம் பாரு ஒரு கேள்வி,
ஆ
போட்டானே ஒரு போடு.
ஒரு போடு.
இத பிரடியில போட்டானோ?
அந்த போடு போட்ட பிறகு இது ஒரு நிம்மதியா இருக்கு.
சரி,
ஏன்னா என்னை பெற்றவளே என்று வேற ஒண்ணு கேட்கலாமா?
என்னய்யா? சரிம்மா.
என்னை பெற்றவளே என் தாயே பிரம்மகன்னி, நம்முடைய உலகம் ஏனம்மா ஒரே இருட்டாக இருக்கிறதே, என்னம்மா காரணம்னு கேட்டான்.
சொல் மகனே சொல்லு. இதுதான் ஆதி பாதாள லோகம் அப்பா.
இதான் தாமரப்பம்மா.
நாகர் நாகர்கோயில்ல போய் தாமரப்பு பறிச்சு வருது, பிளேன்ல போய் பறிச்சு வந்துட்டு இவ்வளவு நேரத்துக்குள்ள.
ஆ சரி. அப்ப நம்ம அன்னை பறிச்ச தாமரப்பு கிடையாதோ?
இதான் தாமரப்பூ.
ஏன் அள்ளிப்பூமா?
அது அல்லிப்பூ. புருப்பூர்ல பறிச்சது வந்து அல்லிப்பூ, வெள்ளை கலர்.
அப்ப அப்ப என்ன எங்களை எல்லாரும் ஏமாத்திட்டீங்க.
இதுதான் செந்தாமரை.
யாரு?
ஆ சரி, செந்தாமரை பீம் சைஸ்ல இருக்குமே.
நம்ம செந்தாமரை. ஆமா, அதேதான்.
ஆ
அதாவது வல்லரக்கன் ஆய கலைகள் அறுபத்தி நான்கை கற்றுணர்ந்த வல்லரக்கன் கேட்டான்,
என்னம்மா கேட்கிறான்?
என்னம்மா கேட்கிறான்?
நம்முடைய உலகம் அம்மா ஒரே இருட்டாக இருக்குது, வெளிச்சமே இல்லையே.
ஏன்னாங்க மைக் செட்டு கட்டல, டீப் ரைட்டும் கட்டல.
ஓ, நம்ம கே எஸ் மைக் மைக் செட்டுக்காரது போயிருப்பாருன்னா இரவை பகலாக்கி வச்சிருப்பாரு.
சரி, அவருக்கு ஒரு போன் பண்ணியிருந்தா போயிருப்பாரு, இல்ல ஒரு கடிதாசியாவது போட்டிருந்தா போயிருப்பாரு.
ஆ சரி. ஓ கடிதம் எப்படி போடுவாங்க கடிதம்?
ஆமா, எப்படிமா?
என்ன
ஏ அன்போடு காதலை நான் எழுதும் கடிதமே.
கண்மணி அன்போடு காதல நான் எழுதும் கடிதமே.
அப்போது வல்லரக்கன் கேட்டா, என்னை பெற்றவளே, இதெல்லாம் இப்ப படிச்சா எடுபடாது, நல்லா சாமி பாட்டு படிக்கணும்.
சரி
சரி.
ஆமா, படிக்க சாமி பாட்டு முருகனுக்கு.
ஏமா கடிதம் தானமா இருந்தது?
கடிதத்தை பேசப்படாது.
ஏன்னா
கடிதத்தை கடிதத்தால எக்கச்சக்கமானது சிரிஞ்சு கிடக்கு நாட்டுல.
சரி,
சரி, ஏன்னா அந்த காலத்துல தபால் தான் எழுதுவாங்க.
அது எழுதுனாங்க.
ஆமா,
அது எங்க தாத்தா காலத்துல, எங்க அப்பா அம்மா காலத்துல எங்களுக்கு அந்த ஞாபகம் வந்தது.
சரி.
அதெல்லாம் இப்ப கிடையாது.
ஆ சரி.
இப்ப போன். ஆமா, தொலைபேசி.
ஒரு தொலைபேசி.
எம்மா என்னை பெற்றவளே என் தாயே பிரம்மகன்னி, நம்முடைய உலகம் ஏனம்மா ஒரு இருட்டாக இருக்கிறது, என்னம்மா காரணம் என்று கேட்டான்.
சொல் மகனே.
இதுதான் ஆதி பாதாள லோகம் அப்பா.
இந்த உலகத்திலே ஆண்டவன் உன்னையும் என்னையும் தான் படைத்தானா மகனே?
சரி, என்ன?
நம்முடைய குலமோ அசுர குலம்.
ஆமா, அசுர குலம்.
அசுர குலத்திலே உனக்கு தாயாகப்பட்ட பிரம்மகன்னி நான் இருக்க, எனக்கோ மகன் வல்லரக்கு நீ இருக்க, நமக்கு முன்னோர்கள் மூதாதைமார்கள் எல்லோரும் இருந்தார்கள்.
நான் இருக்க, நீ ஒருவனே இருக்க. சரி,
உனக்கு அப்பா, பெரியப்பா, சித்தப்பா,
அண்ணே அண்ணி, கொழுந்தியா கொழுந்தே, தம்பி தங்கே எல்லோரும் இருந்தார்கள்.
ஆ சரி.
ஓ மாமா, மச்சான், மதினி, அத்தை, சித்தி, மாமா, சித்தப்பா, மாமா
ஆ இப்போ எல்லாரும் எப்படி டிக்கெட் எடுத்து விசா எடுத்து அனுப்பிட்டீங்களோ?
எல்லாரும் இருந்தார்கள்.
சரி,
ஆ
இருக்கக்கூடிய நாளையில்
இருக்கக்கூடிய காலத்தில்
நாளையில்
என் பெருமாளாகி நாராயணமூர்த்தி
எம்பெருமாளாகிய வண்டாரமூர்த்தி.
கையில வைத்திருந்த சக்கராயுதத்தை கொண்டு எய்து
சரி,
எரிது.
நம்முடைய அசுர குலத்தை எல்லாம் வேரோடு அறுத்தறிந்து விட்டார் மகனை வல்லரக்கா.
சரி.
என் தந்தையை கொன்றவன் யாரம்மா?
அந்த நாராயணமூர்த்தி அப்பா,
என் தந்தையை கொன்ற அந்த நாராயண மூர்த்தியை
அந்த பண்டாரமூர்த்தியை
சரி.
நான் பழிக்கு பழி வாங்காவிட்டால்
என் பேர் இந்த வல்லரக்கன் அல்ல
ஆ இல்ல போ
என்று மாறுவதட்டி சமர்தம் வைத்தான் வல்லரக்கே.
என்று சொடக்கு போட்டு சபதம் வைக்கிறான் வல்லரக்கன்.
அப்போ பிரம்மகனி சொல்றா, மகனே வல்லரக்கா,
சரி.
என்னம்மா,
அதாவது நீங்க வச்சு மார்பல் அடிக்காத மகனே,
அதற்கான இடம் இதல்ல மகனே.
நம்முடைய நாடு இதற்கு வடக்கே இருக்கிறது என்று சொல்ல அவன் தன்னுடைய நாட்டை கேட்டான்.
ஆமாம்மா.
தானே வார வல்லரக்கே ஐயோ நல்ல மகனோ மகே இருபேரோ மாறே போதே வல்லரக்க தன்னுடைய
சரி,
சரி,
சொந்த நாடுதான் தன்னுடைய நாவல் என்ற தீவு.
நாவல் என்ற தீவு.
நாவல் என்ற தீவிலே வந்த வல்லரக்கன் மகிடமுடி தரித்தார்.
சரி, மகுடமுடி தரிக்கிறான்.
என்ன செய்தா? மகிடமுடின்னா என்ன?
என்னம்மா?
எங்களுக்கு விக்கு தான் தெரியும்.
மகிடமுடின்னா போன வாரம் நம்ம பாடின ஊர்ல, அதாவது குறும்பூர் பக்கத்துல ரெண்டு மகிடம் அடிச்சு தெரியுமா?
சரி.
அவங்க வச்சிருந்தாங்க தெரியுமா முடி, அதான் மகிடமுடி.
ஆ ஓ, அதான் மகிழ முடியும்.
அந்த மகிடமுடி என்பது விக்கு.
சரி, அதான் இந்த அம்மா கடையில் கூட்டிட்டு காட்டுது விக்கு.
சரி,
அதுமா உங்களுக்கு தெரியாதுமா?
அதை பார்த்தா மனசு பக்குன்னு ஆயிட்டு.
நான் சொல்லக்கூடிய மகிடமுடி என்பது
என்ன?
ஆ
அவனை ஐம்பத்தாறு தேசத்திற்கு ராஜாவாக ஆட்சி பீடத்திலே அமர்ந்தான் வல்லரக்கன்.
ராஜாவாக சரி,
சரி.
என்ன செய்தான்?
அரியணையிலே அமர்ந்தான் வல்லரக்கன்.
அவன் அரியணையிலே அமர்ந்த போது தாயாகப்பட்ட பிரம்மகன்னியை நினைத்தார்.
அமர்ந்த போது என்னம்மா நினைக்கிறாள்?
ஆகா, நம்முடைய பாலகன் வல்லரக்கன் நமக்கு மேல வளர்ந்துட்டானே,
தலைக்கு மேலே வளர்ந்து விட்டான் அல்லவா?
உள்ள என்ன உயரம் குஜராத் குதிரை மாதிரி இருக்கிறான்,
ஆமா, பண்டார மாதிரி ஏழரை அடிக்கு இருக்கா.
இனிமே அவனை இப்படியே விடக்கூடாது.
விடக்கூடாதம்மா, விடக்கூடாது.
காலா காலத்துல வல்லரக்கன் கழுத்துல ஒரு கட்டையை போடணும்.
அவன் கழுத்துல போடணுமா இல்ல அவன் காலில் போடணுமா?
கழுத்துல போட்டுற வேண்டியதான்.
சரி,
ஆ
சங்குல போடணும், சங்குல போடணும்.
போட்டாத்தான் என்னய்யா ஓ கழுத்துல சங்க இருக்கிறோம் போட்டுருவோம்.
ஆ
அதாவது அந்த காலம் துள்ளிக்கிட்டு ஓடுத எரும மாட்டுக்கு தான் காலில் கட்டையை போட்டாங்க.
ஏ சங்கில போட்டா அந்தால கிடப்பாயா,
சரி.
அப்படியா?
காலில் போட்டாதான் ஊரு ஊரா அலைய மாட்டான்.
ஓ, காலில் போனீங்க கழுத்துலையும் போனீங்க.
ஆமா,
காலில் போட்டாலும் அத்து போட்டு போயிருவான். கழுத்துல ஒரு போடு போட்டு வச்சுட்டோம்னு வைங்க, நம்ம தம்பி சொன்ன மாதிரி
ஆ ஏமா கழுத்துல போட்டிருக்க கைத்தை அப்படியே சேர்த்து காலுக்கு போடணும், சேர்த்து போடணும்.
ரெண்டு சேர்த்து எரும மாட்டுக்கு மாதிரி போட்டு.
ஆமா.
அப்படியா? அதாவது நேசமுத்து என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து வல்லரக்கனுக்கு மணமுடித்து வைத்தாள் தாயான பிரபகன்யா.
அழகான பெண்ணை பார்த்து வல்லரக்கனுக்கு செல்ல கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிந்தது.
கல்யாணம்னாலே அது செல்ல கல்யாணம் தானே.
ஆ
ஆமா, ஒரே ஒரு நேரம் மூஞ்சி போச்சா அது செல்ல கல்யாணம் தான்.
கல்யாணம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல காரியம் அல்லவா?
ஆமா, கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் அல்லவா?
எவ்வளவு ஒரு சந்தோஷமான காரியம் அது.
சரி, ஆமா, கிடையாதம்மா, கிடையாது.
ஒரு முறைதானே நடக்கும், மறுமுறை கிடையாத. அப்போது எப்பேற்பட்ட நம்ம சொந்த பந்தங்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமாக நடத்தக்கூடிய காரியம் அது.
சரி, ஆமா,
என்ன? அதனால அவருக்கு அப்படியே ஒரு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான்
சரி, ஒரே ஒரு செல்ல கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதான்.
என்று நேசமுத்து என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து வல்லரக்கனுக்கு மணமுடித்து வைத்தாள் தாயான பிரபகன்யா.
பெண்ணை பார்த்து சரி,
வல்லரக்கனுக்கோ கல்யாணத்தை முடித்து வைத்தாள்.
ஆமா,
வல்லரக்கன் ஆட்சியிலே அமர்ந்த நேரத்தில் நாவல் என்ற தீவானதி போய் எப்படி செல்வ செழிப்பாக இருக்குது பாருங்க.
ஆமாம்மா,
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அங்கே மாதம் ஒன்று மழையோடையோ வருடம் ஒன்றே பூவேனையோ என்ன சன்னல் அவளைகள் நாடே கடலை போலையே வழங்கு நாடே உடை மாலை உடையோ நாடே முதிர்ந்ததன் பல்லவை சொல்லாடே. நாவல் என்ற தீவிலே
சரி,
சரி
வல்லரக்கனுடைய ஆட்சியில எங்க மிதிச்சாலும் தண்ணி.
எங்க மிதிச்சாலும் பச்சை தண்ணீர்.
மாதம் மூன்று மழை பொழிந்து
வருடம் மூன்று பூ விளைந்து கொண்டிருக்கிறது நாவல் என்ற தீவிலே.
வருடம் மூன்று பூ விளைந்து கொண்டிருக்கிறது நாவல் என்ற தீவில.
சரி.
அதானம்மா நாங்களும் சொன்னோம்.
ஆ
அதாவது மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் மூன்று பூ விளைந்து கொண்டிருக்கிறது.
சரி சரி.
மாதம் மூன்று மழை யாருக்கெல்லாம் பொழிந்தது தெரியுமா?
யார்?
வேதம் ஓதக்கூடிய பிராமணருக்கோர் மலை, கற்பு நிலை தவறாத மங்கைக்கோர் மலை, நீதி நெறிமுறை தவறாமல் செங்கோல் ஆட்சி புரிந்த மன்னருக்கோர் மலை.
சரி. ரெண்டு. சூப்பர்.
அதாவது அந்த கால வேத ஓதக்கூடிய பிராமணர் வேத பிராமணருக்கு ஒரு மழை பெய்தது.
ஆ
சரி.
சரி.
அவர் எல்லாம் நர நாளி நர மரக்கா கும்பம் எல்லாம் கீழே தூக்கி வச்சு அரிசி எல்லாம் பரத்தி எல்லாம் கரெக்டா செய்தாரு. அதுக்கு ஒரு மழை பெஞ்சுது.
ஆமா.
ஆ
இப்ப அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல ஒரு ஆள் வச்சிருக்காரு கும்பத்தை, அந்த சருகையோட அப்படியே அது மேல வச்சாச்சு கும்பத்தை, கீழே அரிசியை வச்சு அதுக்கு மேல அப்படியே வச்சிருக்காரு.
சரி. ஆ
அந்த காலம் அப்படி செய்தாங்க, அதுக்கு மழை.
சரி.
ஆமாம்மா.
அதான் அந்த காலம் இப்படி மழை இல்லையான்னு தெரியல.
சரி.
நீதி நெறிமுறை தவறாத மன்னனுக்கு ஒரு மழை.
செங்கோல் ஆட்சி புரிந்த மன்னருக்கோர் மலை.
அந்த மன்னன் எப்படி ஆண்டு இருந்தாலும் அந்த நாட்டில் அப்படி மழை பெய்திருக்கும்.
ஆமா.
கருப்பு நிலை தவறாத மங்கைக்கு ஒரு மழை.
சரி.
ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் அப்படி என்று இருந்த பெண்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள்.
ஒருத்திக்கு ஒருவன். சரி.
இப்ப ஏற்பட்ட பெண்களுக்கு ஒரு மழை அந்த காலத்துல.
ஆமா.
அதனால தான் மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் மூன்று பூ விளைந்தது.
நாவல் என்ற தீவிலே.
பன்னிரண்டு ஆண்டு காலம் நாடு ரொம்ப செல்வ செழிப்பாகவே இருந்தது.
சரி.
பன்னிரண்டு ஆண்டு காலம்
நாடு ரொம்ப செல்வ செழிப்பாக இருந்தது.
அந்த பன்னிரண்டு ஆண்டு காலத்திற்கு பிறகு அந்த நாட்டுல இப்ப எப்படி பஞ்சமாகிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்மா.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அங்கே அந்நாளி அது உருண்ட பஞ்சோ, நாயகரை தொட்ட பஞ்சம், மரக்காலதை
உருண்டை பஞ்சம் தோற்ற பஞ்சம் உருண்டை பஞ்சம் தோற்ற பஞ்சம் வருடமாக
மன்னவரை பன்னிரண்டே வருடமாக பன்னிரண்டே வருடம் பாரில் மழை பெய்யாலை
வருடமாக பெய்யலையே.
பன்னிரண்டு வருடமாக, பன்னிரண்டு வருடமாக பாரில் மழை பெய்யலையே.
ஓமாகே. பன்னிரண்டு வருட காலம் கழித்து நாட்டிலே பஞ்சம் என்றால் பஞ்சம் கொடு பஞ்சம் நடக்கிறது.
சரி. கொடுமையான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது.
பஞ்சம் எப்படி நடக்கு?
எப்படி அம்மா?
தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு.
சரி.
நாளையது உருண்ட பஞ்சம் அல்ல நாயகரை தோற்ற பஞ்சம்,
ஆமாம்மா.
ஆமாம்மா.
மரக்கால் உருண்ட பஞ்சம், பாண்டி மன்னவரை தோற்ற பஞ்சம்.
சரி
சரி.
எப்படி பஞ்சம்?
மன்னவரே தோற்ற பஞ்சம்.
பன்னிரண்டு ஆண்டு காலம் பாரில் மழை பொழியவில்லை. என்ன ஆண்டு?
பன்னிரண்டு ஆண்டு காலம் பாரி மழை பெய்யவில்லை.
ஒரு நாடு செழிச்சாலும் பன்னிரண்டு வருஷம், அது பஞ்சமானாலும் பன்னிரண்டு வருஷம்.
சரி. ஓ, பன்னிரண்டு வருஷம்.
நல்லதங்காளுடைய நாட்டில எப்படி பஞ்சமாக இருந்ததோ
சரி.
ஆமாமா.
அதை போல நாவல் என்ற தீவிலையும் பஞ்சம் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது.
ஆமா, மலை மேலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
நல்லதங்காள் நாடு எந்த நாடம்மா?
ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கிறே வத்ராயிருப்பு.
நான் ஆள்கிட்ட கேட்கணும்னு நீங்க சொல்லிருங்க.
ஆ
ஆமா, ஏ எல்லாம் அவசரமா இருக்காங்கல்லாமா?
ஆள்கிட்ட கேள்வி கேட்கணும்ல. என்ன அவசரம்? வருஷத்துல ரெண்டு நாள் கோயில உட்கார்ந்துட வேண்டியானே, ஒரு பக்கம் நம்மளப்படாது.
சரி,
அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வடபுறத்தில் இருக்கே வத்திராயிருப்பு.
ஆமா,
நம்முடைய villisai சிவகாமிபுரம் ராஜலட்சுமி villisai எந்த கதையை பாடினாலும் அதுக்கு அர்த்தம் அர்த்தத்தோட தான் பாடுவோம், ஆதாரத்தோட தான் பாடுவோம். ஆதாரம் இல்லாம பாடாது இந்த கதை. இந்த ராஜலட்சுமி வில்லு ஆதாரம் இல்லாம பாடாது.
சரி.
மற்ற வில்லுகள் மாதிரி தலையை மட்டும் அப்படியே அடிச்சு அடிச்சு ஆடிக்கிட்டு உதட அசை உதட மட்டும் அசைச்சு நாங்க படிக்க மாட்டோம்.
ஆமாம்மா. ஆ
அடி வயிற்றுல இருந்தே பாட்டை கொண்டு போவோம்.
சரி. ஆமாம்மா.
அதனால தான் நம்ம வில்லுக்கு இவ்வளவு பேரு. என் அம்மா பெருமாள் கொடுத்த பேரு புகழ்.
சரி.
நம்ம கையில எதுவுமே இல்லை.
ஆமாம்மா. நம்ம கையில் எதுவுமே இல்லை.
அவ அதாவது அதனால தான் இன்னைக்கு ஆள் ரவுண்ட்ல நம்ம சுத்தி வந்துகிட்டு இருக்கோம்.
சரி.
நமக்கு லீவ் இல்லாத வில்லு அம்பாள் கொடுத்திருக்கிறார்.
ஆமாம்மா.
அப்போ பன்னிரண்டு ஆண்டு காலம் பாரில் மொழி பொழியவில்லை.
சரி.
எல்லாருக்கும் சொல்றா மந்திரியாரே, நம்ம நாட்டில் ஒரே பஞ்சமாகி விட்டது, கஜானா காலியாகி விட்டது,
சொல்லுங்கள் மகாராஜா. அதற்கு நான் என்னையா செய்ய வேண்டும்? காலியாகிவிட்டதென்றால் இரும்பு கணையில் கொண்டு போடுங்கள்.
கஜானாவை நிரப்ப வேண்டும் மந்திரியாரே.
சரி.
ஆ நிரப்ப வேண்டும் மந்திரியாரே.
கஜானாவை என்ன செய்யணும் என்று சொல்லி வல்லரக்கல்ல நாட்டு
ஆமாம்மா.
ஆமாம்மா.
மக்கள் மீது எப்படி சுமக்க முடியாத வரிகளை போட்டு ஆண்டு வர்றா பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவன் ஆட்டு வேறி மாட்டு வேறி பாவி அளவில்லாத வரிகள் போட்டான். அவன் வண்டி நல்ல சகடைகளை சண்டாள வல்லரக்கே வழியதில போக வீடா. அவன் பால் மாடு கண்டானா அரக்க பாதையில போக வீடா. ஏ ஒரு கொட்டா தண்ணீருக்கு அரக்க ஒரு பணமோ வரிகள் போட்டா. இப்படி கொடுமையாட்சி செய்தோ வாராயே, அவன் கொடுமையாட்சி செய்தோ வாராயே. ஏ முற்றா முடி வல்லரக்கே.
ஏ கொடுமையாட்சி செய்து வாரா, ஏ கொடுமையாட்சி செய்து வாரா, ஏ குற்றமுடி வல்லரகே.
ஆவரா ஏ
ஏ ஆ.
பிரம்மகன்னியால் பெற்ற பாலகன் பிரம ராட்சச வல்லரக்கனாகப்பட்டவன் நாவல் என்ற தீவை கொடுமையாகவே ஆட்சி பரிவாரணம் செய்து வர்றான்.
சரி, கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வருகிறான்.
ஆட்டு வரி மாட்டு வரி பாவி அளவில்லாத வரிகள் போட்டா வல்லரக்கே வண்டி சகடைகளை வெளியதில போக விடான்.
சரி, ஆமா,
பால் மாடு கண்டானால் பாவி அரக்கன் பாதையில போக விடான்.
சரி.
ஒரு குடம் தண்ணீருக்கு ஒரு பணமும் வரிகள் போட்டானா வல்லரக்கன்.
கைவீசி நடப்பவர்களுக்கு கால் பணமும் வரிகள் போட்டானா வல்லரக்கன்.
எப்படி கொடுங்கோல் ஆட்சி புரிஞ்சிருக்கான் பாருங்க வல்லரக்கன்.
சரி,
சரி.
பன்னிரண்டு வருஷம் ஆட்சி நல்லா இருந்திருக்கு.
ஆமா,
அவன் ஆட்சியில் அமர்ந்த நேரம் நல்ல நேரம்.
நல்ல செழிப்பா இருந்திருக்கு.
ஆமாம்மா.
ஆனா அவன் ஆண்டு வர்ற அரசாட்சியை பார்க்கும்போது பஞ்சம் நடக்கு.
சரி, கொடுமையான பஞ்சம் நடக்கு.
சரி. ஆ
இப்படியெல்லாம் வரிகள் போட்டா போடுங்க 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 கொடுங்க.
இப்படியெல்லாம் வரிகள் போட்டால் குடத்துக்கு போட்டிருக்கேன். இப்படியெல்லாம் வரிகள் போட்டால் மக்களால தாழ முடியுமா?
முடியாதம்மா, முடியாது.
அடே மந்திரியாரே, நம்ம நாட்டு மக்கள் மட்டும் எனக்கு வரிகள் கட்டக்கூடாது.
சொல்லுங்க மகாராஜா. சரி
அவன் ஐம்பத்தாறு தேசத்து சிற்றரசர்களை என் காலடியிலே வந்து முடிகளை ஏற்றி வைத்து அடிபணிந்து வணங்க வேண்டும்.
சரி.
இல்ல சரி, அவங்க டோப்பா முடியா வச்சிருக்காங்க கலத்தி உங்க காலடியில வைக்கிறதுக்கு.
அங்கே டொப்பா அப்படித்தானம்மா இருக்கு.
ஐம்பத்தாறு அது அங்க நாவல் என்ற தீவில.
இது இங்க ஓ நாவல் என்ற தீவுல.
ஆமா,
நீங்க சொல்லும் போதெல்லாம் எங்களுக்கு வேற எவன் தான் வருது.
எல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் உங்க ஊர்லயே நினைச்சுக்கிட்டு இருக்க. அதாவது மந்திரியாரே,
என்னம்மா சொல்லுங்க மகாராஜா.
என்னய்யா
ஐம்பத்தாறு தேசத்தரசர்கள் எல்லாம் எனக்கு கப்பம் கட்டுகிறார்களா இல்லை மறுக்கின்றார்களா என்று போய் பார்த்து விட்டு வா.
சரி மகாராஜா,
மகாராஜா. ஆ,
என்னய்யா?
நாட்டு பஞ்சத்துல நல்ல குதிரையெல்லாம் வந்தாச்சு.
ஏ மந்தையில ஒரு நொண்டி குதிரை கிடக்குயா, ஏ இருக்க முடியாதுயா.
யோ யோ இருமியா, ஒரே ஒரு நொண்டி குதிரை மட்டும் தான் எனக்கு.
சரி,
அது விலை போகாத குதிரை.
கால்ல ஒரு கட்டையை வச்சு கட்டி பாத்தியா ஐயா?
ஏன் கெட்டி பார்த்தையா, அது நடக்கிறதுக்கு பாதை இல்லை.
சரி, ஆமா,
அது நட காலை தூக்கி வைக்க சடக்குன்னு மட்ட கீழே விழுந்துட்டு.
அது நம்ம பாம்பு கோயில் சந்தையில கொண்டு போடு, நல்ல வியாபாரத்துக்கு போவோம்.
ஏன்னா ஏன் கொண்டு போனையா,
ஆ
சரி,
இந்த கழுத்த குதிரை கொண்டு வந்த யாருன்னு அங்க கம்பு எடுக்காங்க அடிக்கிறதுக்கு.
சரி.
நாங்க குதிரையை விட்டுட்டு அப்படியே ஓடி வந்துட்டோம்.
எப்படி குதிரையை விட்டுட்டு ஓடி வந்துட்டிய?
ஓஹோ,
குர்ற குர்ற.
இதே நம்முடைய நகர மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சிமான்கள்,
சரி,
சரி
அதாவது ஊர் சார்பாக
ஆமா, ஊர் பொதுமக்கள் சார்பாக
நமக்கு ஆறு பேரையும் ஆதரித்து ஆறு மலர் மாலைகளை மாணிக்க மாலையாக அணிவித்திருக்கின்றார்கள்.
ஆதரித்து. சரி,
சரி.
ஊர் பொதுமக்களும்
ஆமா,
ஆமாம்மா.
நாட்டாமை கணக்க பிள்ளை தர்மகர்த்தா அத்தனை பேர்களும் எல்லா பொதுமக்களும் எல்லா செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் வளர வேண்டும் என வாழ்த்துகின்றோம்.
அத்தனை பேர்களும். சரி, ஆமா, சிறப்பு.
மந்திரியாரே, அந்த நொண்டி குதிரை ஏறி
என்னய்யா?
ஏறிக்கொண்டு
ஏறிக்கொண்டு
வல்லரக்கனுடைய மந்திரியானவன் எங்கே வருகிறானேயானால்,
எங்க எங்கம்மா
எங்கே எங்கே மாறுகிறார்?
அரே ஐம்பத்தாறு தேசமல்லா
வருகிறான்? தேசமெல்லாம்
ஆண்டே வரோ அரசரிடோ.
ஐம்பத்தாறு தேசமெல்லாம்
தேசமல்ல.
ஆண்டு வரும் அரசரிடோ.
ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்களை எல்லோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம்.
அப்போ மக்கள்லாம் கேட்டாங்க, வாப்பா எங்க இருந்து வர்ற? மெதுவா குதிரையை விட்டு கீழே இறங்கினா மந்திரி.
ஏ உன் ஊர் என்ன, பெயர் என்ன, உச்ச தந்தை நாமம் என்ன?
மக்களே,
நீங்க இப்படிலாம் கேட்பீங்க, நாங்க ஆதார் கார்டை பேக்கில் வச்சிருக்கோம்.
அது இப்போ
சரி,
பேக்கில் விடல, இப்ப செல்லுல வச்சாச்சு.
அது இப்போ அப்போ அதெல்லாம் இல்லம்மா.
ஏ இப்பதான் இவங்க கேட்டாங்கம்மா.
அப்படியா?
இப்போ அது உண்டு, அப்ப அது கிடையாது.
சரி.
ஐயா, ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்களே,
என்ன ஐயா?
என்னய்யா
ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆண்டு வரக்கூடிய
அடக்கி ஓர் உடைக்குள் ஆண்டு வரக்கூடிய
அத்தனை அடக்கி இருக்குப்போ.
இப்ப அடக்கி தம் அடக்கி இருக்கு.
சொருவத்தை அடக்கி இருக்குமா?
ஓ சொருவத்தை அடக்கியாச்சா?
அடக்கி வேற வழி இல்லை.
ஆ
அடக்கி ஆண்டு வரக்கூடிய வல்லமை படைத்த வல்லரக்கனுடைய மந்திரி என்று சொல்வது நான் தான் மக்களே.
ஏய், நீ மந்திரியா இல்ல பொட்டோல் புதூர் தந்திரியா?
ஏ, வல்லரக்கனுக்கு மந்திரியா என்ன பார்த்தா தெரியலையா?
ஆ
தெரியல ஐயா.
இவன் ஆளு கட்டையா இருக்கானே, இவன் என்ன மந்திரியா இருப்பான்னு நினைக்கிறீங்களா?
சரி,
எனக்கு நெட்டையனை விட கட்டையனுக்கு தான் அறிவு அதிகம் உண்டு தெரியுமா?
எதற்காகமா?
யாமன்னு கேட்கணும்.
சரி,
எதற்காகம்மா?
படிச்சவங்களை விட
ஆ
ஆமா,
படிப்பு கம்மியா இருக்கவங்க கிட்ட தான் அறிவு ஆற்றல் திறமை அதிகம் இருக்கும்.
சரி,
சரி, கண்டிப்பா உண்டு.
உண்டா இல்லையாமா? இருக்கு.
கிடையாதுமா.
எதுக்கு அப்படி சொல்லுதிய?
போன வருஷம் பாம்பையில நாங்கள் வில்லு பாடிட்டு வரும்போது ட்ரெயின்ல ஒரு அம்மா டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் மத்தியான சாப்பாட்டு டைம்
சரி,
ஆ
சாப்பாடெல்லாம் நாங்கள் எடுத்து நாங்கள் சாப்பிட உட்காந்துருக்கிறோம். பக்கத்தில் எங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்த அம்மா பச்சை பிள்ளைகளோட உட்காந்துருக்கு. அவங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்து திறக்காக ஒரு டிஃபன் பாக்ஸை திறக்க முடியல.
ஆமா,
சரி.
உள்ள உட்காந்துருங்க எங்கள் செட்டு ஆட்கள்லாம் எல்லாரும் திறந்து பார்க்காங்க, திறக்க முடியல.
சரி,
ஆ
எல்லாரும் படித்தவங்க, அண்ணாவிக்கு கொஞ்சம் படிப்பு கம்மி தான்.
ஆமா, சரி, என்ன?
இருந்தாலும் நான் என்ன செய்தேன், கொண்டாங்க அக்கா நான் திறந்து பார்க்கிறேன்
ஆ
சரி,
சரி.
அப்படின்னு டிஃபனை கையில வாங்கி சீட்ல உட்கார்ந்தவன் கீழே குனிஞ்சு இருந்து இப்படி கையை பொத்திக்கிட்டு ரெண்டு தட்டு தட்டுனேன்.
ஆமா, சரி.
ஆ சரி.
தப்பா திறந்துட்டு எல்லாரும் உள்ள இருக்கவங்க எல்லாம் சிரிக்காங்க.
ஆ
வணக்கம். இத்தனை பேர் டிஃபனை திறந்து யாராலையும் திறக்க அப்ப பாத்தீங்களா?
யாராலையும் திறக்க முடியலையே. ஆ அப்பா அண்ணா ஆயிட்டு தான் இருக்கு.
அப்ப அந்த திறமை யார்கிட்ட இருக்கு? அண்ணா கிட்ட இருக்கு.
ஏ இருக்கா எப்படிமா?
அப்போது பார்த்தான் வல்லரக்கனாக குழலு.
ஏ தங்கம்
ஏயா ஊதப்படாது, ஊகப்படாது, வயிறு ஊதிரும். ஐயா மக்களே,
என்னய்யா?
எதையா?
ஐம்பத்தி ஆறு தேசத்தரசர்களே, ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆண்டு வரக்கூடிய
என்னய்யா? ஏ சிற்றரசர்களே,
அதாவது வல்லரக்கனுடைய மந்திரிங்கிறது நான் தான்.
ஆமா,
இந்த மந்திரி எதுக்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காகப்பா வந்திருக்கீங்க?
எப்பா மந்திரி எதுக்காக வந்திருக்கிற?
சரி,
எனக்கு மன்னனாகிய வல்லரக்கனுக்கு நீங்க ஆட்டு வரி கட்ட வேணும், ஆட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
ஆமாம்மா,
மக்களே, எங்க மன்னனாகிய வல்லரக்கனுக்கு
என்னய்யா? சரி.
சரி,
நீங்க ஆட்டு வரி கட்ட வேணும், ஆட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும்.
ஆமாம்மா, சரி,
ஐயா ஆட்டு வரி கிடைச்சதே மாட்டு வரி கிடைச்சதே.
ஐயா மக்கள், சரி
ஆமா.
எங்களுக்கு மாடு நிக்கிற மாடு கிட்ட தொழுவு இல்லையே.
ஏ ரோடு போட்டு தந்திருக்கலாம், ரோட்ல கட்டியா?
இப்ப நாங்க ரோட்ல தான் கொண்டு விட்டாச்சு மாட்டை.
சரி.
டீ சாப்பிட்டு கிடங்களேன்.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.